மிதக்கும் தென் தமிழகம் வரலாறு காணாத மழை காரணமாக தென் மாவட்டங்கள் தற்போது வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. நாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் ஸ்ரீவைகுண்டம் திருச்செந்தூர் செல்லும் கருங்குளம் சாலை முழுவதுமாக வெள்ளப்பெருக்கால் சூழ்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் வெற்றி. வெற்றி, சாலை முழுவதுமாகவே வெள்ள நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அந்த பகுதியில் தற்போதைய நிலவரம் என்ன பதிவு செய்யலாம் வெற்றி?
பாலவேல், வரலாறு காணாத மழையை தூத்துக்குடி மாவட்டம் எதிர்கொண்டிருக்கிறது. ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர் உள்ளிட்ட பகுதிகள் மிக கனமழையை, அதாவது அதி உச்ச கனமழை எதிர்கொண்டிருக்கின்றன. 60 சென்டிமீட்டர் மழை என்பது ஸ்ரீவைகுண்டத்தில் மட்டும் பதிவாயிருக்கிறது. நாம் ஸ்ரீவைகுண்டம் செல்லக்கூடிய திருச்செந்தூர் சாலையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் முழுவதுமாக கருங்குளம் என்ற கிராமத்தின் முழுமையாக அங்கு சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 40-50 கிராமங்களை முழுவதுமாக வெள்ள நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களுடைய நிலையினுடைய நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எந்தெந்த கிராமங்கள்? சேதிங்கநல்லூர், தூதுகுழி, கருங்குளம், தாதகுளம், ஆதிச்சநல்லூர், புளியங்குளம், கரையடியூர் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வெள்ள நீரில் மூழ்கடித்திருக்கக்கூடிய ஒரு நேரலை காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மிக பிரத்யேகமான நேரலை காட்சி. இங்கு இந்த தூதுக்குழி கிராமத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் வாழை பயிரிட்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பூக்கள் பயிரிட்டிருக்கிறார்கள். அது மொத்தமும் சேதமடைந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஆயிரக்கணக்கான ஏக்கர் வாழை பயிர்களும் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு பரிதாபக்குரிய காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் இதே நிலை நீடிக்கக்கூடிய பட்சத்தில் அதிகமான தண்ணீர் என்பது சென்று கொண்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் திறந்துவிடப்பட்டிருக்கூடிய அந்த 42,000 கன அடி தண்ணீர் தாமிரபரணி ஆற்றில் சென்று கொண்டிருக்கிறது. அந்த தண்ணீர் நிரம்பி இந்த பக்கம் தாமிரபரணி ஆறு நிரம்பி போய்கிட்டு. அது அருகே இருக்கக்கூடிய தூதுக்குழியினுடைய குளம் என்பது உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடைப்பு ஏற்பட்ட காரணத்தினால்தான் அவ்வளவு தூரத்துக்கு மழை வெள்ளம் ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே முழுவதுமாக அந்த இயல்பு வாழ்க்கை என்பது முழுவதுமாக முடங்கி இருக்கிறது. மீள்வதற்கு மிக மிக சிரமமான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். இங்க முழுவதுமாக தண்ணீர் செல்லக்கூடிய பார்க்கிறோம். ஒரு ஆறு போல பிரதான சாலை, திருச்செந்தூர் பிரதான சாலையை ஒரு ஆறு போல ஆக்கிரமித்து மழை வெள்ள நீர் சென்று கொண்டிருக்கூடிய ஒரு நிலையை காட்சியை பார்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய மக்களிடம் நாம் பேசலாம், என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுகிறான் என்று. வணக்கம். என்ன எவ்வளவு பாதிப்பு, எவ்வளவு ஏக்கர் சேதம் அடைஞ்சிருக்கு?
மொத்தம் 1500 ஏக்கர் வாழை, நெல் பயிர், பூ, சம்பங்கி எல்லாமே சேதப்பட்டு ஆயிடுச்சு.
வேற வீடுகள்லாம் என்ன சேதப்பட்டிருக்கு?
வீடுகள்லாம் அந்த ஓடு போட்ட வீடு ஏறிக்கிட்டு இருக்கு.
இப்போதான் தண்ணி ஏறிக்கிட்டு இருக்கு.
போட் மூலயமா மக்களை வெளியே கரையேற்றிக்கிட்டு இருக்காங்க. குளம், தூதுக்குழி குளம், எங்கள் ஊர் அருகே இருக்க குளம் தாமிரபரணி ஆறு தண்ணி அதிகமாக வந்தோடனே குளத்துல ஏறி குளம் உடஞ்சிட்டு, உடஞ்சி மக்கள் நிறைய பேர் அப்படி வயக்காட்டை பார்த்து அப்படியே
நிறைய முகாம்லாம் தங்கி வச்சிருக்காங்க,
தங்கியிருக்கோம்.
அண்ணா சொல்லுங்க, வேற என்ன பாதிப்புகள் உங்க ஊர்ல ஏற்பட்டிருக்கு?
வேற என்ன, எங்க நாங்கள் நான் சம்பங்கி பயிர் பண்ணுதான் பூவு, அது பூரா முங்கி போச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஊர்லேருந்து வெளியே போகணும், அவ்வளோதான்.
கவர்மெண்ட் ஏதாவது பார்த்து நிவாரணம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வேறு கவர்மெண்ட் தான் பார்த்து எதுவும் நிவாரண நிதி செய்யணும்.
அதனால கரண்ட்லாம் மின்சாரத்தெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அண்ணா, இங்க இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் அண்ணன் பேசுறார். அண்ணா, இப்ப இங்க எவ்வளவு என்ன மாதிரியான எவ்வளவு சிக்கல், எவ்வளவு அசாதாரணமான சூழ்நிலை சொல்லுங்க.
அதாவது நேற்று 4:30 மணி அளவிலே வசைபுரம் டு சைனோட்டு சாலை வந்து துண்டிக்கப்பட்டது. அதை வந்து துண்டிட்டு பிறகு நாங்கள் எங்கள் உயர் அதிகாரிகளிடம் தகவல் கொடுத்தோம். இன்று இந்த இப்போ நம்ம நிற்கிற பகுதி வந்து திருச்செந்தூர் பாளையங்கோட்டை திருச்செந்தூர் மெயின் சாலை, அதற்கு மேலே 4 அடி உயரமாக தண்ணி வந்து சென்று கொண்டிருக்கிறது. இது இன்னும் எங்கள் அதிகாரியிடம் ஒன்று சொல்லிக்கொண்டு இது ஒன்றும் இப்போ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். மேலும் பக்கத்தில் உள்ள தூதுக்குழி குளம் வந்து உடைந்து தண்ணி வந்து நிறையா பெருக்கெடுத்து போகுது. பக்கத்தில் 2-3 குளம்லாம் உடைத்து விட்டுட்டார்கள் என்று அவருடைய ஊர் பாதுகாப்புக்காக வச்சிருக்காங்க.
அதிகாரி யாரும் வரலையா?
அப்புறம் வந்து சந்தடி ஊர், பிறகு பட்டி ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் ஆர்சி ஸ்கூலில் வந்து முகாமில் தங்க வச்சிருக்காங்க. கருங்குளத்தில் உள்ள ஆட்கள், கருங்குளத்து திருச்செந்தூரில் இருந்த ஆட்கள்லாம் ஸ்ரீவைகுண்டம் கேஜிஎஸ் ஸ்கூலில் வச்சிருக்காங்கன்னு என்று தகவல் வந்துகிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் வந்து
அண்ணா, இப்போ உங்களுக்கு வேற என்ன மாதிரியான சிக்கல் எதிர்கொள்றீங்க? அரசு உங்களுக்கு உதவிகளுக்கு வந்துச்சா உடனே?
யாரும் வரலையே, ஒருத்தர் வரலையே, ஒருத்தர் வரல, யாரும் பார்க்கவும் வரல எங்களை இன்னும். இப்போ நீங்கள் தான் வந்திருக்கீங்க. வேறு எந்த பாருங்க, இந்த ரோட்டில் ஒருத்தருமே வரல. இது வரைக்கும் தண்ணி இப்போ முட்டெல்லாம் போய்கிட்டு இருக்கு திருச்செந்தூர் ரோட்டில். பிள்ளைகளை வச்சு நாங்கள் இருக்கோம். ஒரு மக்கள் வந்து மழை பெஞ்சா வந்துச்சா போய் உள்ள இருந்து யாரும் பார்க்க வரல.
ஒரு முன்னறிவிப்பே பண்ணலை, முன்னறிவிப்பே பண்ணலை.
ஒரு முன்னறிக்கை எங்களை யாரும் சொல்லவே இல்லையே. நைட்டு நைட்டு தண்ணி வந்திருக்கு, தண்ணி வந்திருக்கு. மக்கள் பூரா ஊரில் இருக்காங்க. இன்னும் வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளவு மழை வரப்போகுதுன்னு சொல்லலையா யாரும்?
யார் தெரிவிக்கலையே, தெரிஞ்சுதான் வந்திருக்கலாமே.
மழைன்னு தெரியும், ஆனால் வெள்ளம் வந்து இப்படி.
நேற்று நைட்லேருந்து ஒரு அதிகாரி கூடயும் வந்து சொல்லலை, வெள்ளம் வந்திருக்கு, ஊரை விட்டு பார்க்க உஷாராக இருங்க அப்படின்னு வரைக்கும் யாரும் சொன்னதும் கிடையாது, தெரிவிக்கவும் செய்யலை.
இது வரைக்கும் எந்த அதிகாரிகளா வந்திருக்காங்களா உங்களை மீட்கிறதுக்கு?
ஒரு அதிகாரியும் வரல, உங்களை தவிர யாரும் வரல, ரிப்போர்ட்டரை தவிர யாரும் வரல. நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு, எவ்வளோ இது போயிட்டு இருக்கு. வாழைக்காடு எல்லாமே பயிர்கள் எல்லாம் அம்பா போச்சு. இது வரைக்கும் ஒரு அதிகாரி கூட வந்து கேட்கல எங்கிட்ட. எல்லாம் தண்ணி வருது அது போகுதுன்னு சொல்லவும் இல்லை.
அதாவது மிக முக்கியமான ஒரு பதிவையும் அதி துயரத்தில் இந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதையும் இவர் தெரிவித்ததன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவர்களுக்கு இவ்வளவு பெரிய கனமழை வரப்போகிறது என்ற எந்த எச்சரிக்கையும் மாவட்ட நிர்வாகமோ மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இங்கு இருக்கக்கூடிய பிற வருவாய்த்துறையோ காவல்துறையோ பிற துறை அதிகாரிகளோ எந்த தகவலையும் சொல்லவே இல்லை என்ற தகவல் தெரிவிக்கிறார்கள். இது மிக பரிதாபகரத்துக்கான நிலையில் இந்த மக்களை இந்த மாவட்டம் அரசு விட்டிருக்கிறது என்பதுதான் இது காட்டுகிறது. மேலும் மிக குறிப்பாக இதுவரைக்கும் மீட்பு பணிகளோ இவர்களுக்கு தேவையான வேறு எந்த விதமான தேவைகளை சார்ந்து செய்ய வேண்டிய பணிகளையோ அரசு மேற்கொள்ளவில்லை, மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வருத்தத்தை மக்கள் தெரிவிக்கிறார்கள். நாம் தான் முதல் முதலாக இங்கு வந்திருக்கோம், வேறு யாரும் இதுவரைக்கும் அரசு சார்பிலோ வேறு எந்த எதன் சார்பிலோ இங்கு யாரும் வரவில்லை என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்ததாக தொடர்ந்து நாம் இந்த பகுதி முழுவதும் இந்த மழை பாதிக்கப்பட்டக்கூடிய இந்த பல்வேறு கிராமங்கள் நேரடியாக பயணப்பட இருக்கிறோம். அடுத்தடுத்து இந்த கிராமங்களில் எந்த விதமான பாதிப்புகளை இந்த மக்கள் எதிர்கொண்டு தவிக்கிறார்கள் என்பதை நேரலையில் தொடர்ந்து காட்டவிருக்கிறோம். பாலவேல்.
வெற்றி, ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முதலாவதாக களத்திற்கு சென்றது News18 Tamil Nadu, நீங்கள் உள்ளிட்ட குழு. தற்போது திருச்செந்தூர் அந்த ஸ்ரீவைகுண்டம் சாலை என்பது முழுவதுமாக மழை வெள்ளத்தால் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் அத்தியாவசிய தேவைகள் கூட மக்களுக்கு கிடைக்காத ஒரு சூழல் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
பாலவேல், பல்வேறு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருந்தார்கள் இது வரலாறு காணாத ஒரு மழை என்று. உண்மையில் இது எவ்வளவு தூரம் வரலாறு காணாத மழை என்று நேரில் வந்து பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியத்தை உள்ளாக்க வேண்டியிருக்கிறது, மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. இங்கிருந்து இந்த மக்கள் மிக மீள முடியாத பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். மிக மிக குறிப்பாக பார்க்கும் பொழுது ஸ்ரீவைகுண்டம் செல்லக்கூடிய இந்த சாலை ஸ்ரீவைகுண்டத்தில் நேற்று இரவு வரைக்கும் 60 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகி இருக்கிறது. இது இதுவரை இல்லாத அளவு, 200 ஆண்டுகளில் இல்லாத அளவு என்று தனியார் வானிலை ஆய்வாளர் தெரிவித்தார்கள். அதன்படிதான் இங்கு மழை வெள்ளத்தினுடைய பாதிப்புகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கர் ஸ்ரீவைகுண்டம் செல்லக்கூடிய சாலைகள் கருங்குளம் அருகே இருக்கக்கூடிய தூதுக்குழி என்ற ஒரு சின்ன கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தை சுற்றி ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கரில் வாழை பயிரிட்டிருக்கிறார்கள், பூ பயிரிட்டிருக்கிறார்கள், பல்வேறு விவசாயங்கள் நடந்திருக்கின்றன. அனைத்தும் மழை வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த புறம் தாமிரபரணி ஆறு ஓடுகிறது. அந்த ஆறு நிரம்பி ஆற்றில் நேற்று 35,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. இன்று 42,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு தண்ணீர் திறக்கப்பட்டு ஆறு நம்பி அது ஆறு ஓவர்ஃப்ளோ ஆகி ஆறு முழுவதுமாக மூழ்கி ஆற்றுக்கு வெளியே தண்ணீர் கரைபுரண்டு ஓடக்கூடிய காட்சி இருக்குது. அது தண்ணி ஓடி வரக்கூடிய தண்ணீர் இங்க இருக்கக்கூடிய அனைத்து விளைநிலங்களையும் முழுவதுமாக அழித்திருக்கிறது, விளைந்திருக்கக்கூடிய பயிர்களை அழித்திருக்கிறது. சுற்றி இருக்கக்கூடிய 40க்கும் மேற்பட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களை அழித்திருக்கிறது. கருங்குளம், தூதுக்குழி, ஆதிச்சநல்லூர் இப்படி 40க்கும் மேற்பட்ட கிராமங்கள் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கி இருக்கின்றன. பயிர்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பயிர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ரீவைகுண்டம் திருச்செந்தூர் செல்லக்கூடிய இந்த சாலை என்பது முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டு, அதாவது முற்றிலுமாக முடக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்துக்கு எந்தவித அனுமதியும் நேற்று இரவிலிருந்து கொடுக்கப்படவில்லை. இந்த சாலை முழுவதும் எவ்வளவு தூரம் தண்ணீர் சூழ்ந்து ஒரு கடல் போல காட்சியளிக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். எவ்வளவு திருச்செந்தூர் செல்லக்கூடிய அந்த
வெற்றி, நம்ம தொடர்ந்து பேசலாம், இணைப்பில் இருங்க. தற்போதைய ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம், பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம். அண்மை செய்தியை பார்க்கிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் வரலாறு காணாத மழை என்பது தென் மாவட்டங்களில் பெய்திருக்கிறது. தற்போது காயல்பட்டணத்தில் அதிகபட்சமாக 93 சென்டிமீட்டர் என்பது மழையாக பதிவாகி இருக்கிறது.